இனிய இதயங்கள் சமூக சேவை சங்கத்தின் சார்பாக 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் இடம் பெற்ற மாணவ மாணவியரை பாராட்டி சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது. சென்னை கொருக்குப்பேட்டை இளைய தெரு பகுதியில் வேலன் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் இனிய இதயங்கள் சமூக சேவை சங்கத்தின் சார்பில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதலிடம் பெற்ற வடசென்னையில் உள்ள 17 பள்ளிகளைச் சேர்ந்த 36 மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது. இதனை சங்கத்தின் உறுப்பினர் திருமாறன் தலைமையில் மற்றொரு சங்கத்தின் உறுப்பினர் மனோராஜு முன்னிலையில் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் சங்கத்தின் நிறுவனர்கள் PVS Vasanthakumar, Gnanasekaran, தலைவர் நாகராஜன், செயலாளர் ராஜகோபால், துணைத் தலைவர் பழனிவேல், பொருளாளர் செல்வகுமார், துணைச் செயலாளர் கார்த்திகேயன் மற்றும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
நமது இனிய இதயங்கள் சமூக சேவை சங்கம் சார்பாக ரெண்டாவது வருஷமாக மாணவ மாணவிகளுக்கான பாராட்டு விழா நடத்திட்டுருக்கோம். போன வருஷம் வந்து 14 பள்ளியை சேர்ந்த 28 பசங்களுக்கு ஸ்கூல் டாப்பர்ஸ், 10th +2 ரெண்டு ஸ்டாண்டர்டுக்கும் இருக்க பசங்களுக்கு ஷீல்டு கொடுத்து ஹானர் பண்ணோம். இந்த வருஷம் மொத்தம் 17 பள்ளியை சேர்ந்த 36 மாணவ மாணவிகளுக்கு ஒரு நினைவு பரிசும் சான்றிதழும் கொடுத்துருக்கோம். இது எதனால் பண்ணுறோன்னா, நம்ம ஏரியாவில் இருக்க எல்லா மாணவ மாணவிகளும் படிப்பில் அவங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கணுன்ற நோக்கத்தோட ஏரியாவில் இருக்க ஆல்மோஸ்ட் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கேட்டு ஒத்துழைத்த பள்ளி அத்தனை பேருக்கும் இந்த ஷீல்டு கொடுத்துருக்கோம். இது முக்கியமானது. கல்விக்கு நம்ம சங்கம் மூலமாக உதவுவோம், உயர்வோம் அப்படின்றது எங்களுடைய மோட்டோ. எல்லா இது போக கல்வி உதவித்தொகையை நாங்கள் கொடுத்துருக்கோம் நிறைய பேர். விளையாட்டில் இதே மாதிரி inter school competition last year வந்து ஷட்டில் மட்டும் வச்சுருந்தோம். இந்த வருஷம் வந்து shuttle, carrom board and chess மூணும் பிளான் பண்ணியிருக்கோம். மேபி ஜூலை எண்டில் அந்த ப்ரோக்ராம் நடக்கும். Thank you.